வணக்கம் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் இந்த குட்டி கதையில் பார்க்க போகிறது, ஆமாங்க, அம்மான்னா சும்மாவா? அம்மான்னா சம்திங் ஸ்பெஷல் தானே எல்லாருக்கும். தாய் என்னும் தீபம் இந்த உலகில் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருப்பதால் தான் பாசம் என்னும் ஒளி இந்த உலகில் இன்னும் மின்னிக் கொண்டிருக்கின்றது. ஆமாங்க, அம்மாவை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில் பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு தாய் பெலிக்கன் பறவை தன்னுடைய ரெண்டு குட்டி குஞ்சுகளை வச்சு ரொம்ப சூப்பராக கூடு கட்டி வாழ்ந்துட்டு வந்துச்சான். அந்த குஞ்சுகளுக்கு இரையை எடுத்துட்டு வந்து வாயில கொடுத்து தான் அந்த தாய் பெலிக்கன் பறவை வளர்த்துட்டு வந்துச்சான். திடீர்னு அந்த காட்டில் பயங்கர பஞ்சமும் பட்டினியும் வந்துருச்சான். இதனால எல்லா விலங்குகளும் பறவைகளும் பக்கத்தில் இருக்க காட்டுக்கு பறந்து போயிட்டு தான். இந்த தாய் பெலிக்கன் பறவை தன்னுடைய குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்க காட்டுக்கு போக முடியலையா. அதோட குஞ்சுகள்லாம் ரொம்ப சின்னதாக பறக்க முடியாமல் இருந்துச்சான். அதனால் அந்த காட்டிலேயே தங்கி இருந்துச்சான். இந்த தாய் பறவை எல்லா இடமும் பறந்து திரிந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரையை தேடிக்கிட்டு இருந்துச்சான். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் ஆச்சுதான், இரையே கிடைக்கலையா. இதனால் குஞ்சுகள்லாம் பசியாலும் பட்டினியாலும் கத்த ஆரம்பிச்சுதான். கடைசியாக அந்த தாய் பறவை ஒரு முடிவுக்கு வந்துதான். என்ன முடிவெடுத்தது தெரியுமா? தன்னையே தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரையாக கொடுக்க முடிவெடுத்துதான். அதனால் என்ன பண்ணுச்சு தெரியுமா? வேகமாக ஒரு பாறையில் போய் மோதிச்சுதான். அதோட நெஞ்சி பகுதி மார்பிலிருந்து ரத்தம் வழிஞ்சுதான். அப்படியே கூட்டுக்கு பறந்து வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு தன்னுடைய மார்பில் வடிகிற ரத்தத்தை எடுத்து உணவாக கொடுத்து வளர்த்துச்சான். இப்படி படிப்படியாக அந்த குஞ்சுகள் வளர அந்த தாய் பறவை மெதுவாக இறந்து கொண்டிருந்ததான். ஒரு நாள் இறந்தே போச்சுதான். ஆமா நட்புக்களை, வீட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் அன்றாட உணவை கொடுத்துக்கிட்டு கடைசியில மிச்ச மீதி உணவு இருக்குதோ இல்லையோ இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே அன்பு ஜீவன் இந்த அம்மா மட்டும்தான். இதை நாம யாராவது யோசிச்சு பார்த்தோமா? ஆமா நட்புகளை, பிள்ளைகள் தன்னுடன் சண்டை போடும் பொழுதும், தன்னை உதாசீனப்படுத்தும் பொழுதும், தன்னை அவமதிக்கும் பொழுதும், தன்னை புறக்கணிக்கும் பொழுதும், தன்னை எடுத்தெறிந்து பேசும் பொழுதும், இப்படி பிள்ளைகளால் தனக்கு கஷ்டங்கள் வந்த போதிலும் சரி, அந்த பிள்ளைகளுக்கே ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, உடனடியாக கண்ணீர் வடிப்பவள் இந்த அம்மா மட்டும்தான். நாம் இந்த உலகில் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மை நேசிக்க ஆரம்பித்த ஒரே உயிர் இந்த அம்மா மட்டும்தான். தாங்கி பிடிக்க தாயும் தூக்கிவிட தந்தையும் இருக்கும் வரையில் நமக்கு கஷ்டங்கள் அண்டுவதில்லை. அப்படிப்பட்ட தாயை நாம் அனைவரும் கூட வைத்து மகிழ்வோம், அவளை மகிழ்ச்சி படுத்துவோம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரேன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.